Mithuna Rasi அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி 2025-27 மார்ச் 29 வர்ற இந்த சனி பெயர்ச்சி 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு இடம் பெயர்கிறார். உங்களுக்கு 9ஆம் இடத்துல சனீஸ்வரன் இருந்தார் இல்லைங்களா, அவர் இனி 10ஆம் இடத்துக்கு போக போறார். உங்க ராசிநாதன் புதன் நீசமாகிற வீடு மீனம், அங்கதான் சனி உள்ள நுழையிறார். அப்ப நீங்க நிதானமாகவும் கவனமாகவும் இருக்கணும். டாக்குமெண்ட் விஷயத்துல படிக்கிற குழந்தைங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா புதன் இல்லையா, நரம்பு, ஸ்கின் தொந்தரவு, மறதி, இந்த டிஸ்டர்ப் கொஞ்சம் எட்டி பார்க்கும், கொஞ்சம் கவனம். இதுல உங்க ஜனன ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் இப்ப நடக்கிற கோச்சாரமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா கோச்சாரம்ங்கிறது ஒரு உறவுகள் வீட்டுக்கு போயிட்டு ஒரு 2 நாள் ஒரு நாள்ல வர்ற மாதிரி, தசாபுத்திங்கிறது நம்ம சொந்த வீடு மாதிரி நிரந்தரமா இருக்கிறது. ரெண்டுக்கும் வித்தியாசத்துக்காக அதை சொல்லி காட்டுறேன். அப்ப Mithuna Rasi அன்பர்கள் 9ஆம் இடத்துல சனி இருந்து உண்மையிலேயே தப்பெல்லாம் இல்லை, பரவாயில்லை, அப்படியே ஓடிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இனி உங்களுக்கான தசாபுத்திகள் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, இது ஓகே போயிட்டு இருக்கு. இனி 10ஆம் இடத்துக்கு வராரு. அப்ப எப்பவுமே சனி வந்து இருக்கிற வீட்டுல டிஸ்டர்ப் பண்ண மாட்டார், போற வீட்டுக்கு தொந்தரவு அதிகப்படுத்துவார் அப்படிங்கிறத உண்மை. அதே போல அது மீன்ஸ் இருக்கிற வீட்டுக்கு தொந்தரவு பண்ண மாட்டாரு, பார்க்கிற வீட்டுக்கு தொந்தரவு பண்ணுவார், டிஸ்டர்ப் பண்ணுவார், அதான் உண்மை. அப்ப பார்க்கிற இடம் 4ஆம் இடம், 7ஆம் இடம், 12ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப 4, 7, 12 இந்த இடங்கள் எல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். இருக்கிற இடம் 10ஆம் இடம். 10ஆம் இடம்னா என்ன? ஜீவனம். ஜீவனம்னா தொழில். ஜீவன குறை இருக்காது, தொழில் குறைய வைக்க மாட்டார். நீங்க என்ன தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே மெல்ல கிராஜுவலா கொண்டு போறதுக்கு சனீஸ்வரன் சப்போர்ட் தான் பண்ணுவார். அதே சமயம் 4ஆம் இடத்தை பார்ப்பார். 4ஆம் இடம்னா இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடு போட்டு தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க. மேனுஃபேக்சரர், பெரிய லெவல் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு தொழில் செய்யறது 4ஆம் இடம். தயாரிப்பாளரும் 4ஆம் இடம் தான். அப்ப இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கும். 12ஆம் இடத்தை பார்க்குது. 4, 12 ஒரு சொத்தை விற்கிறதுக்கான சூழலை உருவாக்கும். 4, 7, 12 கூட்டு பத்திரமா இருந்தா டிஸ்டர்ப் வரும். 4, 7, 12, 12 மருத்துவமனை, 4 சுகம், 7 மனைவி. மனைவிக்கு உடல் தொந்தரவு உபத்திரவங்கள் வருவதற்கு வாய்ப்பு.